அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கிச்சனுக்கும் நம்ம டெய்லி லைஃப்க்கும் யூஸ் ஆகக்கூடிய kitchentipsandtricks தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையானதாகவும் எல்லோருக்குமே பயனுள்ளதாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப் பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்குங்க. இந்த நரசூஸ் பிராண்டோட இந்த ரைஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ரைஸ் பவுடரில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா கார்லிக் ரைஸ் பவுடர், பூண்டு சாத பொடின்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் பூண்டு மட்டும் இல்லை, நிறைய இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு சாத பொடி. இந்த ரைஸ் பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா பூண்டு, பருப்பு, கறிவேப்பிலை சாத பொடின்னு இருக்குது. இது இல்லாமல் நிறைய வெரைட்டியில் இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிற ஜென்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் சமைச்சு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாத பொடியெலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழம்பே செய்யாத டைமில், ரொம்ப போர் அடிக்கிற டைமில் இந்த சாத பொடியை மட்டுமே நம்ம வந்து சாதத்தில் பிரட்டி அது கூட பார்த்திங்கன்னா வீட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரைஸ் பவுடர் எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு தெரியல. நான் சிதம்பரம் நர்சூஸ் காஃபி தூள் கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஜார் லேபிள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுபோல் ஜார் லேபிள் வாங்கி யூஸ் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ பாக்கெட்டில் தான் வருது. எல்லாத்துக்குமே நேம் போட்டே வருதுங்க. தமிழ்லேயும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி அதுலேயும் நேம் போட்டு தான் இப்போ எல்லா பொருட்களுமே வருது. இப்போ அந்த நேமை மட்டும் நம்ம அந்த பேக்கெட்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது போல் செல்லோ டேப்பில் நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது போல் ஜாருக்கு வந்து லேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். அதில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே புரிகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு டப்பா எடுத்திருக்கேங்க. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற ஒரு டப்பா நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பிளேஸை வந்து கொஞ்சம் இன்னும் அழகாக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் ஒட்டி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மாதிரி ஃப்ளவர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்கும். இது இல்லாமல் மல்டி பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃப்ளவர் இல்லாமல் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் நைஃபு, அப்புறம் சிசர், அப்புறம் ஸ்பூன்ஸ் இது எல்லாமே போட்டு வச்சுக்கிறேன். ரொம்ப வெயிட் கொடுக்காம நம்ம வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டு வச்சுக்கலாம். இதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மணி பிளான்ட் போட்டுக்கலாங்க. மணி பிளான்ட் இது மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வேர் வந்த மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த மணி பிளான்ட்லாம் இந்த பாக்ஸில் வச்சதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி விட்டு வச்சிடலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்குங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரீஃபைண்ட் ஆயில்லாம் வாங்குகிறோம் இல்லையா, இந்த பேக்கெட்டை வந்து நம்ம ஆயில் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லாமல் இதை வந்து நம்ம நிறைய இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து 3 பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பணியாரத்துக்கு இதை வந்து மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து மாவு வந்து இந்த பேக்கெட்டில் வந்து நான் வந்து தட்டி எடுத்து இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வடை, பஜ்ஜி எது சுட்டாலுமே நம்ம வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பணியாரம், வடை, பஜ்ஜி எது சுட்டாலுமே இன்னொரு டிப்பு இதுக்கு சொல்கிறேங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இழுக்கிறதுக்கு நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மாற்றமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல ஒரு சுத்தமான கிளாத்தை வச்சு இந்த பணியாரத்தை போட்டுக்கிறோம். இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து சூப்பராகவே நம்மளுக்கு வெளியாகிடுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த துணியை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அகைன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பணியாரம் வந்து தேங்காய் பணியாரம் தாங்க. இதோட வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடியில் வந்து எப்படி உப்பு வந்து ஸ்டோர் பண்ணுறது தண்ணி நீத்து போகாமல் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த டிப் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அதை வந்து திரும்பவும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துக்கு அப்புறம் நம்ம இதில் போட்ட அரிசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகலை, ஊறவே இல்லைங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் மட்டும்தான் நீத்து போயிருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதமாக உப்பு வந்து சொட்டு கூட நீத்து போகாமல் நல்லா இருந்துச்சுங்க. இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம். முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே பிரியாணி செய்யும்போது ஸ்வீட் இல்லாமல் நம்ம செய்யவே மாட்டோங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பருப்பு ஸ்வீட் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதுக்கு என்னெல்லாம் போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பே லீஃப் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ் பே லீஃப் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, சூப்பராக அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்ததாக தக்காளி பார்த்தீங்கன்னா நான் 5 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கீ எடுத்திருக்கேன், டால்டா கீ. நீங்கள் வீட்டு நெய் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு பண்ணுறதுனால டால்டா கீ யூஸ் பண்ணி நான் செஞ்சு காட்டுறேன்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நம்ம கீ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பட்டை ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ் பே லீஃப் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, திராட்சையை சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி இல்லாமல் வெறும் பருப்பில் கூட இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். நான் தக்காளி போட்டு செஞ்சு காட்டுறேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தக்காளியை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம நல்லா வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 1 டீஸ்பூன் வந்து பன்னீரில் குங்குமப்பூ ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஜாங்கிரி பவுடர் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான். அடுத்ததாக இதையும் சேர்த்து இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து லிட் போட்டு இதை ஒரு 10 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக மவுத் வாட்டரிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கெஸ்ட்லாம் வந்தாக்கா நம்ம பிரியாணிக்கு இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். டிப் நம்பர் 7 என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் ஜார் எடுத்திருக்கேன். நம்ம இது போல் எந்த ஜார் வேணாலும் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் ஜாராக இருந்தாலும் ஓகேங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஜாரில் இருக்கிற இந்த லேபிளை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வுட் பிரிண்டில் வந்து ஒரு வால் ஸ்டிக்கர் எடுத்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கு அப்படியே வுட் மாதிரியே இருக்கும். இதை வந்து நம்ம இந்த கிளாஸ் ஜாரில் எந்த நம்மளுக்கு எந்த மாடலில் வேணுமோ அந்த மாடலில் கட் பண்ணி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பாட்டில் ஃபுல்லாகவே நான் வந்து அளவெடுத்து கட் பண்ண போகிறது இல்லை. இந்த பாட்டிலேயே முக்கால்வாசி அளவுக்கு தான் நான் வந்து அளவெடுத்துருக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ரவுண்டை கரெக்டாக வச்சு அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதோட ரவுண்ட் அளவு மட்டும் நான் வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து அப்படியே ஒட்ட போகிறது இல்லைங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து இதை வந்து சென்டராக கட் பண்ணி 2 பீஸாக இதை வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் வந்து நான் மேலேயும் கீழேயும் வந்து ஒட்டிக்க போகிறேங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக நம்மளுக்கு கேப் இருக்கிற மாதிரி ஒட்டிக்க போகிறேன். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்டராக நம்ம வந்து திங்ஸ்லாம் எந்த திங்ஸ் நம்ம போட்டு வச்சுக்கிறோமோ அது வந்து வெளியே தெரியிற மாதிரி நான் ஒட்டிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஒட்டியாச்சு. இப்போ வந்து மேலேயும் நான் ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இப்போ சூப்பராக ஒட்டியாச்சுங்க. இப்போ வந்து இந்த மூடிக்கு நம்ம ஒட்டிக்க போகிறோம். மூடிக்கு வந்து நம்ம கரெக்டாக மூடியை வச்சு அளவு எடுத்து அந்த ஒரு பீஸாக கட் பண்ணி அதை வந்து நாலாக கட் பண்ணி இப்போ வந்து இந்த வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பீஸை இந்த லிட்டோட டாப்பில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சைட்லேயும் நம்மளுக்கு தெரிகிறதுனால சைட்லேயும் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி சைட்லேயும் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஜாரை வந்து நான் சூப்பராக ரெடி பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். டிப் நம்பர் 8 என்னென்னு பார்க்கலாம். ரசம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே போர் அடிக்கும் போது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி. இதை வந்து நம்ம பருப்பு போட்டு ஒரு சூப்பரான ஒரு ரசம் வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பொடிசாக போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பூண்டு பார்த்தீங்கன்னா நான் நசுக்கி போட்டுக்கிறேங்க. பூண்டு நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். இதோட ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்து நல்லா ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளியை வந்து உரலில் நசுக்கி வச்சுக்கிறேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். ரசம் வந்து பண்ணும்போது தக்காளியை இது போல் நசுக்கி நம்ம வந்து தாளிப்பில் சேர்க்கும் போது ரசத்தோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி பேஸ்ட்டு வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அதுக்கு வந்து நான் உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு ரசம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக புளி கரைசல் வந்து நான் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கிறேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி, அது கூட 2 பச்சை மிளகாயை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையுமே இது கூட சேர்த்து அதுலேயே தண்ணி விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு நான் ரசப்பொடி எடுத்துக்கிறேன். ரசப்பொடி பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் அல்லது 5 டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். சின்ன டீஸ்பூனாக இருக்கிறதுனால நான் 4 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக மிளகு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வச்சுக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொதி வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான பருப்பு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது போல் ஈஸியான kitchentipsandtricksலாம் பார்க்குறதுக்கு என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.